حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனால் விதியாக்கப்பட்ட இந்த ஜும்ஆவிலே கலந்து கொள்கிற பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாத்தில் வாழ்வு ஈமானில் மரணம் என்ற ஒரு தலைப்பின் கீழ் சில முக்கியமான தகவல்களை இன்றைய தினம் உங்களுக்கு மத்தியிலே பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். அன்பான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாத்தில் வாழ்வு ஈமானில் மரணம், இதை யார் சொன்னது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துவாவில் ஒரு முக்கியமான துவா இந்த துவா. இஸ்லாத்தில் வாழ்வு ஈமானில் மரணம். எங்க கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாவை? ஜனாசாவுடைய தொழுகையில கேட்டாங்க. எங்க கேட்டாங்க? ஜனாசாவுடைய தொழுகையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாமிய வாழ்வுக்காகவும் ஈமானிய மரணத்திற்காகவும் கேட்டாங்க. எப்படி கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க? அல்லாஹும்ம கஃபிர் லி ஹய்யினா வ மய்யிதினா வ ஷாஹிதினா வ காயிபினா வ ஸகீரினா வ கபீரினா வ தக்கரினா வ உன்சானா. யா அல்லாஹ், எங்களில் யாரெல்லாம் உயிரோடு இருக்கிறார்களோ அவர்களையும், எங்களில் யாரெல்லாம் மரணப்பட்டு விட்டார்களோ அவர்களையும், இந்த ஜனாசா தொழுகையில் எவர்களெல்லாம் பங்கெடுக்கிறார்களோ அவர்களையும், இந்த ஜனாசா தொழுகைக்கு வராமல் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களையும், இந்த சமூகத்திலே வாழுகின்ற சிறியவர்களையும், இந்த சமூகத்திலே வாழுகின்ற பெரியவர்களையும், இந்த சமூகத்திலே இருக்கின்ற பெண்களையும், இந்த சமூகத்திலே இருக்கின்ற ஆண்களுக்கும் நீ மன்னிப்பை வழங்குவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசாவுடைய தொழுகையில இந்த பிரார்த்தனை செய்வாங்க. செஞ்சுட்டு அடுத்து என்ன கேட்பாங்க? அல்லாஹும்ம மன் அஹ்யைதஹு மின்னா ஃபஅஹ்யிஹி அலல் இஸ்லாம். எங்களில் யாரையெல்லாம் யா அல்லாஹ் நீ வாழச் செய்து கொண்டிருக்கிறாயோ, யாரையெல்லாம் எங்களை நீ வாழச் செய்து கொண்டிருக்கிறாயோ அவர்களை இஸ்லாத்தில் வாழச் செய்வாயாக.
எங்களில் எவர் ஒருவரை நீ வாழச் செய்து கொண்டிருக்கிறாயோ அவரை நீ இஸ்லாத்தில் வாழச் செய்வாயாக. ஒமன் தவஃபைத்தஹு மின்னா ஃபதவஃபஹு அலல் ஈமான். எங்களில் எவரை நீ மரணிக்கச் செய்கிறாயோ அவரை ஈமானில் மரணிக்கச் செய்வாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஜனாசா தொழுகையில இப்படியான ஒரு வாசகத்தை பயன்படுத்தும். இஸ்லாத்தில் வாழ்வு, ஈமான்ல மரணம். இஸ்லாத்தில் வாழ்வு, ஈமானில் மரணம், ரெண்டும் வேற வேற. நிறைய பேருக்கு இது சரியாக இன்றைக்கும் புரியாத ஒரு விஷயமா இருக்கு. இஸ்லாத்தில் வாழ்வு, ஈமானில் மரணம். இஸ்லாம் வேற, இஸ்லாம் வேற, ஈமான் வேற. ரெண்டும் ஒண்ணுன்னா ரசூல் எப்படி கேட்டிருப்பாங்க? இஸ்லாத்தில் வாழ செய்து இஸ்லாத்தில் மரணிக்க செய்வாயன்னு கேட்டிருப்பாங்க, அப்படிதானே? ஈமானில் வாழ செய்து ஈமானில் மரணிக்க செய்வாயன்னு கேட்டிருப்பாங்க. ரெண்டும் வேற வேற. இஸ்லாத்தில் வாழ்வதென்றால் என்ன? இஸ்லாம் எங்களுக்கு என்னென்ன அமல்களை எல்லாம் சொல்லி தந்துச்சோ அந்த அமலோடு வாழ்வது, அமல்களை வெளிப்படுத்தி வாழ்வது. ஈமானில் மரணிக்க செய்வாயாக என்றால் என்ன? கொள்கையில் மரணிக்க செய்வாயாக என்று அர்த்தம். ஈமான்னா இஸ்லாத்தில் போட்டு நிறைய பேர் என்ன செய்வோம், நாம குழப்பிக்குவோம். இஸ்லாத்தில் வாழ செய்வாயாக என்றால் இஸ்லாமிய அமல்களை செய்து அதை வெளிப்படுத்தி வாழுகிற ஒருவனாக நீ ஆக்குவாயாக. ஈமானில் மரணிக்க செய்வாயாக என்றால் என்ன அர்த்தம்? கொள்கைவாதியாக என்னை மரணிக்க செய்வாயாக என்று அர்த்தம். இஸ்லாத்தில் வாழச் செய்து ஈமானை மரணிக்க செய்வாயாக, அமல்களை செய்து கொள்கையில் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அந்த துவாவை கேட்டாங்க. இப்ப ஈமானில் மரணம், நம்முடைய எத்தனை ஜனாசாவை அடக்கிறோம். ஆனா ஒரு நாள் நம்மளுடைய உள்ளத்தை தொட்டு பார்த்து நாம இறந்தா ஒரு ஈமானிய மரணமாக நம்ம மரணம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நமக்குள்ள யாருமே என்ன செய்யறதில்லை, சரியாக கேட்டுக்கொள்வது இல்லை. நமக்குள்ள யாருமே ஒருத்தரும் நான் மரணித்தால் அது ஒரு ஈமானிய மரணமாக இருக்குமா, ஒரு கொள்கைவாதியாக நான் மரணிக்கிறேனா மரணிப்பேனா என்ற ஒரு கேள்வி நம்மள யாருமே, அதனால தான் எல்லாமே ஒண்ணுட்டு போயிடும். ஈமானிய மரணம் எப்ப கிடைக்கும்? அந்த ஈமானை சரியாக அறிந்திருந்தால் மட்டும்தான் அந்த மரணம் கிடைக்கும். கொள்கைவாதியா கொள்கையிலே மரணம் என்பது எப்ப கிடைக்கும்? அந்த கொள்கையை சரியாக படித்திருந்தால் தான் கிடைக்கும். படிக்காம கிடைக்குமா? கிடைக்காது. கொள்கையை நாம் படித்திருக்க வேண்டும். கொள்கைன்னா இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுன்னா, அவர் ஒரு கொள்கை, நான் ஒரு கொள்கை, வீட்டுல வாப்பா ஒரு கொள்கை, மகன் ஒரு கொள்கை, லாத்தா ஒரு கொள்கை, நண்பன் ஒரு கொள்கை, எல்லாரும் ஒரு ஒரு கொள்கை. என்னன்னு கேட்டா எல்லாம் ஒண்ணுதான், எல்லாம் ஒன்னா.
எல்லாம் ஒன்னா. நான் ஒரு கொள்கையில இருக்கிறேன், என் பாப்பா வேற ஒரு கொள்கையில இருக்கிறாரு, என்னுடைய உம்மா ஒரு கொள்கையில, மகள் ஒரு கொள்கையில, தங்கச்சி அக்கா ஒரு கொள்கையில, எல்லா கொள்கையும் ஒன்னா? எல்லா கொள்கையும் ஒண்ணு இல்லை. இஸ்லாம் அப்படி சொல்லவே இல்லை எங்கேயுமே. எங்கேயா ஒரு இடத்துல குர்ஆன்ல எல்லா கொள்கையும் ஒண்ணு அப்படின்னு எங்கேயா சொல்லப்பட்டிருக்கா? கொள்கை என்பது ஒன்னே ஒண்ணுதான், ரெண்டுங்கிறதுக்கு ரெண்டாவது ஆப்ஷனே கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் அப்படிங்கிறாங்க. நேரான வழியை எங்களுக்கு காட்டுவாயாக. எத்தனை வழி? ஒன்னா ரெண்டா? ஒரே ஒரு வழி, சிராத், ஒரே ஒரு பாதை, ஒரே ஒரு நேரான வழி. அந்த ஒரே ஒரு நேரான வழியை எங்களுக்கு நீ காட்டுவாயாக. எத்தனை இடங்கள்ல குர்ஆன்ல வருது? யாசீன் வல் குர்ஆனில் ஹகீம் இன்னக லமினல் முர்சலீன் அலா சிராத்தின் முஸ்தகீம். ஒரே ஒரு பாதை, நேரான பாதை, அந்த பாதை எங்களுக்கு நீ காட்டுவாயாக. இன்னல்லாஹ ரப்பி வ ரப்புக்கும் ஃபஅபுது ஹாதா சிராத்துல் முஸ்தகீம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஹாதா சிராத்துல் முஸ்தகீம், இதோ இது ஒரே ஒரு பாதை. ரெண்டு கொள்கைங்கிறதெல்லாம் கிடையாது. அதான் ஒரு மாயை. நாமளா என்ன செஞ்சுக்கிட்டோம், நாமளா அவர் சரிதான், அது இவர் சரிதான், இல்ல இல்ல, ஒண்ணுதான். ரெண்டாவது ஆப்ஷனே கிடையாது இஸ்லாத்துல. ஒரு கொள்கை தான் சரி. ஒண்ணு நீங்க சரியா இருக்கணும், அல்லது உங்க அப்பாவோட கொள்கை சரியா இருக்கணும். ஒண்ணு நீங்க பிடிச்சிருக்கிற கொள்கை சரியா இருக்கணும், அல்லது உங்க அம்மா வச்சிருக்கிற கொள்கை சரியா இருக்கணும். என்றில் ஒன்றுதான் சரியாக இருக்க முடியுமே தவிர ரெண்டும் சரி என்று சொல்லுவது நாமளே பிழையில இருக்கோம் அர்த்தம். பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது அழகா விளக்குனாங்க சஹாபாக்களுக்கு. என்ன சொன்னாங்க? எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்த ஹத்தன், ஒரே ஒரு கோடை நேரா போடுறாங்க. என்ன செய்யறாங்க? குச்சை வச்சு ஒரு கோடு நேரா போடுறாங்க. இப்படி வஹத்த ஹுதூதன் அன் யமீனி வ அன் ஷிமாலி, அந்த ஒரே ஒரு நேர்கோட்டுக்கு வலதுபுறமாக சில கோடுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போடுறாங்க. அந்த ஒரே ஒரு நேர்கோட்டுக்கு இடதுபுறமாகவும் சில கோடுகளை என்ன செய்யறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போடுறாங்க. போட்டு என்ன சொன்னாங்க? ஹாதா சிராத்தி அன்ன ஹாதா சிராத்தி முஸ்தகீமா. குர்ஆனுடைய வசனத்தை ஓதுறாங்க. இதோ இருக்கிறது ஒரு கோடு, இந்த ஒரே ஒரு கோடு தான் சிராத்துல் முஸ்தகீம் தான். அப்ப பாக்கி உள்ளதெல்லாம் அதே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த ஒரு ஒரு கொள்கையிலும் நின்று கொண்டு ஒருத்தர் உங்களை நரகத்தின் பக்கம் வா வா என்று அழைப்பார் என்று சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ரெண்டு கொள்கை என்பது அல்ல சகோதரர்கள், இதை புரிஞ்சுக்கணும் நாம எல்லாரும். அவரும் சரிதான், நாமளும் சரி இல்ல. ரெண்டு என்பது அல்ல, குர்ஆன்லயும் கிடையாது, சுன்னாலும் கிடையாது, ஒண்ணுதான்.
ஒண்ணு நான் பிடிச்சிருக்கிற, நான் விளங்கி வச்சிருக்கிற கொள்கை சரியா இருக்கணும், இல்லையா என்ன வாப்பா என்ன கொள்கையில் இருக்கிறாரோ அந்த கொள்கை சரியா இருக்கணும், அல்ல நண்பன் வச்சிருக்கிற கொள்கை சரியா இருக்கணும். அவனும் இஸ்லாத்துல தான் இருக்கிறான், நானும் இஸ்லாத்துல இல்ல. கொள்கை என்பது இல்லை. அப்படி கொள்கையில் டபுள் நிலை கிடையாது. அமல்ல இருக்கும். கையறல சைக்கலாமா கூடமா கூடாதா, விரல சைக்கலாமா விரல் நீட்டி வச்சுக்கலாமா, ரெண்டு ஆப்ஷன் உண்டு. ஆட்டம் செய்யலாம், நீங்க நீட்டி வச்சுக்கலாம். அமல்களில் ஆப்ஷன் உண்டு ரெண்டுமே. ஆனா கொள்கையில் ஆப்ஷன் கிடையாது. தர்கா வழிபாடு கூடுமா கூடாதா? கூடாது என்பது ஆப்ஷன், அவ்வளவுதான். கூடாது என்பது ஒண்ணுதான், கூடும் என்பதுதான் கிடையாது இஸ்லாத்துல. ரெண்டு ஆப்ஷன் கிடையாது. அதுல சில அறிஞர்கள் அப்படி விளங்கிட்டாங்க, இப்படி விளங்கி அப்படி என்பதே கிடையாது, ஒன்றுதான். அப்ப நம்ம இதை விளங்கணும். ஈமானிய மரணம் என்றால் இதுதான் முக்கியம். கொள்கையில் சரியா இருக்கிறனா, நான் விளங்கி வச்சிருக்கிற கொள்கை சரியான கொள்கை தானா, இதை முதல்ல நாம படிக்கணும். அப்படிதான் ஈமானிய மரணம் நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா எல்லாரும் மரணிக்கிற மாதிரி நாம சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்ப முதலில் கொள்கையை வழங்க வேண்டும். ரெண்டாவது என்ன, ஈமானிய மரணம் கிடைக்கணும் அப்படின்னா ரெண்டாவது என்ன, அதை வெளிப்படுத்த வேண்டிய இடத்துல வெளிப்படுத்தி ஆகணும். வெளிப்படுத்த வேண்டிய இடத்துல வெளிப்படுத்தி ஆக வேண்டும். நான் வெளிப்படுத்தினா நண்பன் தவறா நினைப்பானோ, நான் வெளிப்படுத்தினா ஜமாத்து தவறா நினைக்குமோ, நான் வெளிப்படுத்தினா குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வருமோ என்பது அல்ல. வெளிப்படுத்த வேண்டிய இடத்தில் இதுதான் கொள்கை என்பதை சொல்லித்தான் ஆக வேண்டும். சொன்னாங்கல்ல பிலால் அலினாங்க அஹத் அஹதுன்னாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுவாங்க. அவங்க என்ன சொன்னாங்க மக்கள்கிட்ட போய் அஹத் அஹதுன்னாங்க. கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா? அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். அஹத் அஹதுன்னாங்க. அஹத் அஹதுன்னா என்ன? யார் ஒருத்தனை அல்லாஹ் என்று சொல்கிறாயோ அந்த ஒருத்தனை மட்டும் நீ வணங்கு. செகண்ட் ஆப்ஷன் இல்ல அந்த கொள்கையில. சொன்னாங்க மன்னர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிறைய பேர் அனுப்பி வைக்கிறாங்க. அதுல ரபியா இப்னு ஆமீர் என்ற ஒரு நபி தோழர் அனுப்பி வைக்கிறாங்க. அவர் போய் மன்னன் முன்னால் என்ன பேசுறாரு? யா இபாதல்லா மின் இபாதத்தில் இபாத் இலா இபாதத்தில்லா, அல்லாஹ்வுடைய அடியார்களை வணங்குவதை விட்டு மீட்டெடுத்து அல்லாஹ்வை வணங்குவதின் பக்கம் நான் கொண்டு செல்ல வந்திருக்கிறேன் சொன்னார் அந்த மன்னன் முன்னால். அல்லாஹ்வுடைய அடியார்களே, அல்லாஹ்வுடைய அடியார்களை வணங்குவதை விட்டும் மக்களை மீட்டெடுத்து அல்லாஹ்வினுடைய அடியார்களாக மாற்றுவதற்காக நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார் ரபியா இப்னு ஆமீர். சைலண்டா நின்றுட்டாரா கட்டு வச்சு பாருங்க. ஹிஜ்ரத் படிக்கும் எத்தனை பேர் ஹிஜ்ரத் போனாங்க? ஏன் போனாங்க? ஏன் போனாங்க? ஹிஜ்ரத் எதுக்கு? ஹிஜ்ரத்துங்கிற சப்ஜெக்ட் இஸ்லாத்துல ஏன் வந்துச்சு? வர வேண்டிய அவசியம் என்ன? உள்ளத்திலே மறைச்சு வச்சுக்கலாம் அப்படின்னா எல்லா நபித்தோழர்களும் எங்க இருந்திருப்பாங்க? எங்க இருந்திருப்பாங்க? மக்காவிலே இருந்திருப்பாங்க. ஆனா இப்படி இல்ல. ஹிஜ்ரத் என்ற ஒன்று அல்லாஹ் வச்சா எதற்காக? கொள்கைக்காகத்தான் வச்சான், தொழுகைக்காக அல்ல. தொழுகைக்காக அல்ல, கொள்கைக்காக. இந்த கொள்கையில் இருக்க முடியுமா? முடியும். இல்லையா நான் ஹிஜ்ரத் போறேன்.
அப்ப வெளிப்படுத்த வேண்டிய இடங்கள் வரும்போது அதை வெளிப்படுத்தக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். சூரத்து யாசின்ல அற்புதமான ஒரு சம்பவம் வருது. என்ன சம்பவம்? சூரத்து யாசினை படிச்ச எல்லாருக்கும் தெரியும். வஜாஅ மின் அக்ஸல் மதீனத்தி ரஜுலு யஸ்ஆ கால யா கௌமி இத்தபிஉல் முர்சலீன். நபிமார்கள்லாம் வந்து மக்கள்கிட்ட பேசுறாங்க. அப்போ எல்லாரும் ஏத்துக்க தயாரா இல்ல. அப்ப ஒரே ஒருத்தர் நல்லடியார் என்ன செய்யறாரு, அங்கிருந்து ஹபீப் நஜ்ஜார் அப்படிங்கிற ஒரு நல்லடியார் ஓடோடி வந்து சொல்லாரு, இந்த இறை தூதர்கள் சொல்றத நீங்க கொஞ்சம் ஏத்துக்கலாமே அப்படிங்கிறது. அது வரைக்கும் அவர் மறைச்சு வச்சிருக்கிறார் ஈமான. கொண்டாந்து தப்பு நினைச்சாரு மக்களுக்கு முன்னால, நபிமார்களுக்கு முன்னால கொண்டாந்து அது போடுறாரு. இந்த நபிமார்கள் சொல்றத நீங்க ஏத்துக்கலாமேன்னு சொன்னார். அவ்வளவுதான். அதோட ஒரு 2-3 வார்த்தைகளை சொன்னார். அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னார். அவ்வளவுதான். மொத்தமே 2 லைன் தான் பேசினார். அவரை கொன்னுட்டாங்க. அவர் என்ன பண்ணிட்டாங்க? உடனே கொண்டாங்க, கீல துஹுலில் ஜன்னா, நீ சொர்க்கத்துக்குள் நுழைந்து விடு என்று அல்லாஹ் சொன்னான். ஹதீஸ்ல கூட வரலங்க. ஹதீஸ்ல கூட எவ்வளவு நபிமார்கள் இறந்திருக்காங்க, அவங்களுக்கு கூட இந்த வார்த்தை வரல. கீல துஹுலில் ஜன்னா, சொர்க்கத்துக்குள்ள போயிருங்க உடனே அப்படின்னு வார்த்தையை நம்ம பார்க்க முடியல. ஆனா ஹபீப் நஜ்ஜார் அப்படிங்கிற இவருக்கு உடனே அல்லாஹ் என்ன சொன்னா, கீல துஹுலில் ஜன்னா. ஏன்? அவர் மரணித்தது கொள்கை. அவர் ஒரு ரக்காய் தொழாம இருந்திருக்கலாம், ஒரு சஜிதா செய்யாம இருந்திருக்கலாம், ஒரு ருக்கு செய்யாம இருந்திருக்கலாம். என்றாலும் கூட அவருடைய அகீதா சரியா இருந்துச்சு, கொள்கை சரி. அதான் முக்கியம், அதான் முக்கியம். ரசூலுல்லாஹுடைய காலத்துல ஒருத்தர் குடிச்சிட்டு வர்றாரு. சஹாபாக்கள் சுத்தி என்ன சஹாபாக்கள் என்ன சொல்றாங்க? அவரை சபிக்கிறாங்க, குடிச்சிட்டு வந்திருக்கிற அப்படின்னு சபிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? அவரை சபிக்காதீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க? ஏன் சொன்னாங்க? அவர் குடிச்சிட்டு தான் வந்திருக்கார், பெரும்பாவம் பண்ணியிருக்கிறார். ஆனால் அவருடைய அகீதா சரி, அவருடைய ஈமான் சரி, அவர் முஹம்மதையும் லா இலாஹ இல்லல்லாஹையும் மிகச் சரியாக அவர் விளங்கியிருக்கிறார். அதனால அவரை சபிக்காதீங்க நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப எது முக்கியம்? அமல் அல்ல, ஈமான். பேச வேண்டிய இடம் வரும்போது வாயை திறந்து பேசணும். அதுல ஒரு மரணம் நமக்கு கிடைச்சுன்னா அதுதான் ஈமானிய மரணம், அதுதான் ஈமானிய மரணம். அல்லாஹும்ம மன் அஹ்யைதஹு மின்னா ஃபஅஹ்யிஹி அலல் இஸ்லாம் வ மன் தவஃபைதஹு மின்னா ஃபதவஃபஹு அலல் ஈமான். இஸ்லாத்தில் வாழச் செய்வாயாக, ஈமானில் மரணிக்க செய்வாயாக. ஒரே கொள்கை மட்டும் ஏற்றுக்கொண்டு அந்த கொள்கையை சொல்ல வேண்டிய இடங்கள் வரும்போது அதை போட்டு உடைப்பது, அதை தெளிவாக பேசுவது, சைலண்டா போறதில்லை. சில பேர் பார்க்கிறோம், நடுநிலைன்னு போயிருவோம். கொள்கை நடுநிலை கிடையவே கிடையாது. ரெண்டு இருந்தா தானே நடுநிலை பேணுவதற்கு இருக்கு, ரெண்டுங்கிறதே கிடையாது. இப்ப நடுநிலை என்பது அல்ல கொள்கையில, ஒண்ணுதான். அப்ப அன்பார்ந்த அல்லாஹ்வுடைய அப்ப முதலில் இந்த கொள்கை ஒன்றுதாங்கிறத விளங்கணும். ஒண்ணு நான் சரி அல்லது என் தம்பி சரி, ஒண்ணு நான் சரி அல்லது என் வாப்பா சரி, இந்த முடிவுக்கு நாம வரணும். ரெண்டாவது என்ன, அந்த கொள்கை எங்கெல்லாம் சொல்லப்பட வேண்டுமோ வாயை திறந்து சொல்ற மக்களாக நாம் இருக்கணும். ரெண்டாவது. மூணாவது என்ன, அந்த கொள்கையின் மீதே மரணிக்கிறவர்களாக நாம் என்ன செய்யணும், அந்த நினைப்போடு வாழணும்.
அந்த கொள்கையின் மீதான் நமக்கு மரணம் வரணும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்போடு என்ன செய்யுது நாம் வாழ்வது. அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு காலகட்டத்தில் விசுவாசம் அவங்க ஒரு 10 பேர் கொண்ட குழுவை ஒரு இடத்துக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அந்த 10 பேர் கொண்ட குழுவில தான் ஹுபைப் ரலியல்லாஹு இருக்கிறாங்க. அந்த 10 பேர் கொண்ட குழு ஒரு இடத்துக்கு போன உடனே அந்த இடத்தை இருக்கக்கூடியவர்கள் சில பேர் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி மதீனாவிலிருந்து முகம்மதுடைய தோழர்கள் ஒரு 10 பேர் நம்மளை வேவு பார்க்கறதுக்காண்டி வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சு அதுக்கு சுத்துமுற்றத்துல இருந்த சில பேர் என்ன செய்யறாங்க, ஒரு 200 பேர் ஒன்று கூடுறாங்க. அந்த 200 பேரும் அம்பு எறியக்கூடியவர்கள். இந்த 200 பேர் என்ன செய்யறாங்க, இந்த 10 பேர் என்ன செய்யறாங்க, சுத்தி நிற்கிறாங்க. இந்த 10 பேரை வளைக்கிறாங்க. அதில் நபி தோழர்கள் தெரிஞ்ச உடனே ஒரு மேட்டுக்கு மேல ஏறி நிற்கிறாங்க 10 பேரும். வந்த இந்த 200 அம்பு எறியக்கூடிய அந்த வீரர்கள் என்ன சொல்றாங்க, கீழே இறங்கி வந்திருக்க, நமக்குள்ள சமாதானம் பேசிக்கலாம், நமக்குள்ள சமாதானம் பேசிக்கலாம். ஆசிம் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் அவர் தான் தலைவர். அவர் சொல்லிட்டார், முடியவே முடியாது, சமாதானம் என்பதெல்லாம் இல்லை, முடியவே முடியாதுட்டாரு. கடைசியில அம்பு எறிஞ்சு 7 பேர் என்ன செய்யறாங்க, கொலை செஞ்சிடறாங்க. 3 பேர் மட்டும்தான் பாக்கி. அந்த 3 பேர்ல ஒரு ஆள் யாரு, ஹுபைப் ரலியல்லாஹு, அவரை தூக்கி வந்துட்டாங்க. 3 பேரை தூக்கி கொண்டாந்து மக்காவுக்கு கொண்டாந்துட்டாங்க. மக்காவில் கொண்டு வந்தால் அங்கே சில பேர் யாரை பார்க்கறாங்க, ஹுபைப் ரலியல்லாஹு அவங்கள பார்க்கறாங்க. யார் இவரு? அது ஒரு குடும்பத்தார் பார்க்கறாங்க, நம்மளோட வாப்பாவை கொலை பண்ணவர் யாரு, இந்த ஹுபைப். எனவே எவ்வளவு காசு கொடுத்தாலும் இவரை வாங்கி நாம் தான் இவருக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் சொல்லி காசு கொடுத்து வாங்குறாங்க. வாங்கி என்ன செய்யறாங்க, மக்காவுக்கு வெளியில ஒரு இடத்துக்கு அவரை கொண்டு போறாங்க. அங்கதான் அவர் என்ன செய்யறாரு, அனுமதி கேட்கிறாரு. கடைசி நேரத்துல ஒரு 2 ரக்காய் தொழுவதற்கு அனுமதி கொடுக்குது. அவர் தொழுகிறாரு. அங்க போய் அனுமதி கொடுக்கப்படுது. 2 ரக்காயத் என்ன செய்யறாரு, அவர் தொழுகிறாரு. தொழுதுட்டு வந்து சொல்றாரு, நீங்கள், அதாவது நான் மரணத்திற்கு அஞ்சிதான் நீண்ட நேரம் தொழுதுகிறேனோ என்று நீங்கள் நினைச்சிருவீங்களோ, அப்படி நீங்க நினைக்க கூடாது என்பதற்காண்டிதான் நான் என்னுடைய தொழுகையை சுருக்கி தொழுது கொண்டு வந்து விட்டேன் அப்படின்னு சொல்றாரு. யாரு? ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அப்படி சொல்றாரு. என்ன சொல்ல, லஸ்துல் உபாலி ஹீன உக்தல முஸ்லிமன், நான் ஒரு முஸ்லீமாக மரணிப்பதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. நான் ஒரு முஸ்லீமாக மரணிப்பதில் எந்த தயக்கம், ஈமான வெளிப்படுத்திய நிலையில மரணிப்பதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. தாலிக ஃபீ தாத்தில்லா, நான் மரணிப்பது அல்லாஹ்வுடைய விஷயத்தில் என்றார். யாருடைய விஷயத்தில் இல்லை. இன்னைக்கு நம்ம எல்லாம் யோசிக்கிறோம், நம்மளாம் வாழ்ற வாழ்க்கை என்ன யோசிப்போம், மனைவிக்காண்டி வாழ்றவங்களா இருப்போம். நம்மள எது மிகச்சி நிக்கிறது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மனைவிக்காக வாழ்றவங்கிறது மிகச்சி நிக்குதா, அல்லது அல்லாஹ்க்காக வாழணும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் மிகச்சி நிக்குதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிள்ளைங்களுக்காக வாழணும் அப்படிங்கிற விஷயம் மிகச்சி நிக்குதா, அல்லது அல்லாஹ்க்காகத்தான் வாழணும் அப்படிங்கிற விஷயம் மிகச்சி நிக்குதா?
யோசிச்சு பாருங்க, நமக்காக வாழணுங்கிற விஷயம் மிகச்சி நிற்கிறதா அல்லது அல்லாஹ்வுக்காகத்தான் வாழணும், என்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடங்களும் அல்லாஹ்வுக்காகத்தான் இருக்கணுங்கிற செய்தி மிகச்சி நிற்கிறதா? எது மிகச்சி நிற்கிது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எது மிகச்சி நிற்கிது? நாமளும் எல்லா ஜனாசாவுக்கும் போறோம், பங்கெடுக்கிறோம், நாமளும் எல்லா துவா செய்யறோம். அல்லாஹும்ம மன் அஹ்யைதுஹு மின்னா ஃபஅஹ்யி அலல் இஸ்லாம் வ மன் தவஃபைதுஹு மின்னா ஃபதவஃபஹு அலல் ஈமான். யா அல்லாஹ், இஸ்லாமிய வாழ்வையும் ஈமானிய மரணத்தையும் தருவாயாக. துவால மட்டும் அது துவால இந்த வருது நமக்கு. ஆனால் வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க, எப்படி ஈமானிய மரணத்தை அடைய முடியும்? நாம எல்லா விஷயத்தையும் மிகச்சி நம்முடைய ஈமான் இருக்கும் போதுதானே அந்த மரணம் நமக்கு கிடைக்கும். எல்லா விஷயத்தையும் மிகச்சி இருக்கும் போதுதான், அல்லாஹ்வுடைய விஷயத்தை மிகச்சி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதுதான் நமக்கு அந்த மரணம் கிடைக்கும். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வுடைய நேயர்களே, இந்த துவா ரெண்டு வரி தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட ஒரு வரி தான் துவா. அந்த துவா அல்லாஹும்ம மன் அஹ்யைதஹு மின்னா ஃபஅஹ்யி அலல் இஸ்லாம். யா அல்லாஹ், எங்கள் எவர்களை நீ வாழச் செய்கிறாயோ அவரை இஸ்லாத்தின் அமல்களில் வாழச் செய்வாயாக. வமன் தவஃபைதஹு மின்னா ஃபதவஃபஹு அலல் ஈமான். எங்களில் எவரை நீ மரணிக்கச் செய்கிறாயோ அவரை கொள்கைவாதியாக மரணிக்கச் செய்வாயாக. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துவாவை கேட்டார்கள். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வுடைய நேயர்களே, நான் இந்த ஜும்ஆவுல உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த கொள்கை என்பது 2 3 என்பதெல்லாம் அல்ல, ஒன்றே ஒன்றுதான். ஒன்றுதான் தெளிவான கொள்கை. அந்த முடிவுக்குள்ள நாம வந்துடணும். இரண்டாவது, இந்த கொள்கை எங்கெல்லாம் சொல்லப்பட வேண்டுமோ, யாருக்கு முன்னால் எல்லாம் சொல்லப்படுகின்ற சந்தர்ப்பங்கள் வரும்போது அதை சொல்லுகிற மக்களாக என்ன செய்யணும், நம்மை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். நிறைய பேருக்கு என்ன சொல்லலாம், குர்ஆன் என்றால் என்ன கூட இன்னைக்கு தெரியல. எது குர்ஆன் எது ஹதீஸ்ன்னு கூட இன்னைக்கு தெரியாத அளவுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, அந்த அளவுக்கு ஷைத்தான் சமுதாயத்தை வழிவகுத்து வச்சிருக்கிறான். அந்த நிலைமைக்கு போயிட்டாங்க. எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வுடைய நேயர்களே, இதை நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில மிக முக்கியம் எல்லா காரியங்களை விட அல்லாஹ்வுடைய காரியம் என்னுடைய வாழ்க்கையில நிரப்பமாக மிகச்சி இருக்கிறதுங்கிற அந்த உணர்வு முதல்ல நமக்கு வரணும். இது ரொம்ப முக்கியம். இதான் நான் சொன்ன மாதிரி பாப்பாவுக்கு, உம்மாவுக்கு, மகனுக்கு, பிள்ளை எல்லாத்துக்காண்டி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுக்காக வாழணுங்கிற விஷயம் இவர்களுக்காக வாழ வேண்டும் என்ற விஷயத்தை விட மிகச்சி வரும்போது நிச்சயமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஈமானிய மரணத்தை நம் அனைவருக்கும் என்ன செய்வான், தர போதுமானவனாக இருக்கிறான். வாஹிதா அவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாத்தில் வாழ்வு, ஈமானில் மரணம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் ஒருவருக்கும் நிச்சயமாக இது கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு நம்ம எல்லாருக்கிட்டமே இருக்கு. அதே நேரத்துல நம்ம எதை கவனிக்கிறது இல்லைன்னா, இஸ்லாத்தையும் ஈமானையும் தகர்க்கின்ற காரியங்கள், இஸ்லாத்தையும் ஈமானையும் தகர்த்து எரிகின்ற காரியங்களின் பக்கம் அதை விட்டு நாம விலகி நிற்கணும் அப்படிங்கிறதுல நாம ஒரு பெரிய அசட்டையாகவே இருக்கிறோம். அதை பத்தி நாம கண்டுகொள்ளதே இல்லை. இஸ்லாத்துல மரணிக்கு இருக்கணும், ஈமான்ல மரணம் வேணும்னு நினைக்கிறோம். ஆனா அந்த ஈமானை தகர்க்கிற, இஸ்லாத்தை தகர்க்கிற காரியங்கள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னா அதை பத்தி படிக்காமல், அதை பத்தி தெரியாமல் என்ன செய்யறோம்? நம்முடைய வாழ்க்கை இப்படியே என்ன செய்யுது, வாரம் சும்மா வாரம் போறோம், ஏதோ வர்றோம், தொழுகிறோம், போறோம், இப்படியே இருக்குது. ஆனால் அதை படிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு நாம போயிட்டோமா? சொல்லுங்களேன். நான் ஈமான படிக்கிறேன், நான் இஸ்லாத்தை படிக்கிறேன் அப்படிங்கிற இந்த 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 நிலையில எத்தனை பேர் நம்மள இருக்கிறோம்? இன்னைக்கு நான் இஸ்லாத்தை பத்தி ஏதோ ஒரு செய்தியை படிச்சிருக்கிறேன், இன்னைக்கு ஈமான பத்தி ஒரு செய்தியை நான் படிச்சிருக்கிறேன் அப்படிங்கிற நிலையில நம்மள எத்தனை பேர் இருக்கிறோம்? இது இல்லாம போனாலும் நம்மளே அறியாம நம்முடைய ஈமான் என்ன செய்யும்? தகர்ந்து போயிடும். நம்மளே அறியாம நம்ம இஸ்லாத்தையும் ஈமானையும் படிக்கல அப்படின்னா என்ன நடக்கும்னா, நம்மளை அறியாமலேயே நம்முடைய இஸ்லாம ஈமான் என்ன செய்யும்? இன்னொரு வழியில தகர்ந்து போயிடும். இமாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹ் 350 ஆண்டுகளுக்கு முன்னால சவுதி அரேபியால வாழ்ந்த ஒரு அறிஞர். 350 ஆண்டுகளுக்கு முன்னால சவுதி அரேபியால வாழ்ந்த ஒரு அறிஞர். ஏகத்துவத்தை சொன்ன மிக முக்கியமான அறிஞர்கள்ல கடைசியாக சவுதியில வந்து கடுமையாக ஏகத்துவத்தை சொன்ன அறிஞர்கள் ஒரு அறிஞர். சவுதி என்ற பேரு சவுத் என்ற மன்னருக்கு பிறகுதான் வந்துச்சு. அந்த சவுத் என்ற மன்னர் மிக முக்கியமான பங்களிப்பை அளிச்சாரு இமாம் அப்துல் வஹாப் அவங்களுடைய கொள்கையை, இஸ்லாத்தின் சரியான கொள்கையை எடுத்து சொல்வதற்காக. அதனால அதுக்கப்புறம் தான் சவுதி அரேபியாங்கிறது என்ன செஞ்சது, வந்துச்சு. அதுக்கு முன்னால கிடையாது, அதுக்கு முன்னால கிடையாது. இந்த முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவங்க யார்கிட்ட வந்து படிச்சாங்க அப்படின்னா இமாம் இப்னு தைமியா அவங்களுடைய அந்த கொள்கையில தான் படிச்சாங்க. இஸ்லாத்தை சரியா படிச்சாங்க, தெளிவாக படிச்சாங்க. இமாம் இப்னு தைமியா யார் அப்படின்னா நம்மள யாருக்கும் தெரியாது, அப்படிதானே? எவன் கட்சி தொடங்கினா, புதுசா எந்த நடிகர் கட்சி தொடங்கினா, எத்தனை பேர் கூடுனா, இதெல்லாம் நமக்கு தெரியும், இதெல்லாம் நமக்கு தெளிவா தெரியும். ஆனா இஸ்லாத்தினுடைய ஆரம்ப கட்டத்திலிருந்து இந்த இஸ்லாத்தை மிக தெளிவாக வளர்த்தெடுத்து வந்த மனிதர்கள் யார் அப்படின்னு கேட்டா நமக்கு யாருமே தெரியாது. நம்முடைய நிலைமை இது. அப்ப இப்னு தைமியா அவங்கள்ட்ட இருந்தா யார் படிக்கிறா? அவங்களுடைய கொள்கையில இருந்தா இவர் படிக்கிறார். இப்னு தைமியா யாரு? 2 நாள் 3 நாளைக்கு முன்னால எல்லாருமே வாட்ஸ்அப்ல சில விஷயங்களை நமக்குள்ள அனுப்பி வச்சிருந்தோம், அப்படிதானே? இந்தியாவினுடைய ஒரு சுதந்திர போராட்ட வீரரை நம்ம ஞாபகப்படுத்திக்கிட்டோம், அப்படிதானே? யார் அது? அபுல் கலாம் ஆசாத். அபுல் கலாம் ஆசாத் அவங்க ததிக்கிறான்னு ஒரு புத்தகம் எழுதுனாங்க. அத்ததிக்கிறா அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதுனாங்க. அந்த புத்தகத்துல இந்த முகமது அதை அபுல் கலாம் ஆசாத் அவங்க எப்படி உருவாகினாங்க, அவங்க என்ன கொள்கையில இருந்தாங்க என்பதை பத்தி ஒரு நீண்ட கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. இமாம் இப்னு தைமியாவுடைய கொள்கையினால் கவரப்பட்டவர்கள் தான் அபுல் கலாம் ஆசாத்.
அவருடைய கொள்கையிலால் கவரப்பட்டவர் தான் முகமது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா. இவங்க முகமது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா ஒரு புத்தகம் எழுதுறாங்க, நவாகீதுல் இஸ்லாம், இஸ்லாத்தை தகர்க்கிற 10 காரியங்கள் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதுறாங்க. என்ன புத்தகம்? இஸ்லாத்தை தகர்க்கிற 10 காரியங்கள். அதுல 10 காரியத்தை சொல்லிட்டு கடைசியா ஒரு காரியம் சொன்னாங்க. என்ன காரியம் சொன்னாங்க தெரியுமா? இஸ்லாத்தை படிக்காமல் இருப்பது, ஈமானை படிக்காமல் இருப்பது. இஸ்லாத்தை படிக்கிற, ஈமானை படிக்கிற இந்த ஒரு நிலைப்பாடு நம்முடைய வாழ்க்கையில வரலன்னா இது கூட என்ன செய்யும்? நம்முடைய ஈமானை மறைமுகமாக தகர்த்து எரிஞ்சிட்டு போயிடும். அதே மாதிரி ஈமானை தகர்க்கிற காரியங்களை இந்த 10வது காரியத்துல இன்னொரு விஷயத்தை சேர்க்கிறாங்க. என்ன செய்யறான்? வேண்டுமென்றே மார்க்கத்தின் விஷயத்தை எதிர்ப்பது. எப்படி? இதுதான் சரின்னு தெரியும், இது செய்யக்கூடாதுன்னு தெரியும், ஆனா வீம்புக்காக என்ன செய்யறது? அதை செய்வது. இதுவும் என்ன செய்யும்? ஈமானையும் இஸ்லாத்தையும் தகர்த்து எரியும். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஈமானிய மரணம் எல்லாருக்கும் வேணும் அப்படின்னா நாம் இந்த ஈமானை படிக்கிற மக்களாக என்ன செய்யறோம்? நாம் மாறணும். இதை ஜும்மா காட்டி சொல்ல நினைச்சுக்காதீங்க. வாழ்க்கையில ஈமானையும் இஸ்லாத்தையும் படிக்கணும். நான் எவ்வளவு படிச்சிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேளுங்க. ஏன்னா அது நம்முடைய வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றத்தை என்ன செய்யும்? உருவாக்கும். ஒரு நாளைக்கு ஒரு செய்தியா ஈமானை பத்தி அவற்றை படிச்ச இவற்றை படிச்ச இல்ல, தெளிவாக ஒரு செய்தி, இன்னைக்கு ஒரு செய்தி, நாளைக்கு ஒரு செய்தி, நாளை கழிச்சு ஒரு செய்தி எழுதுங்க, புத்தகத்துல எழுதுங்க, நோட்ல எழுதுங்க. இன்னைக்கு என்ன செய்தினா இஸ்லாத்தை பத்தி என்ன படிச்சேன் ஒரு செய்தி, ஈமானை பத்தி என்ன படி தெரிஞ்சுக்கிட்டேன் இன்னைக்கு ஒன்னே ஒண்ணு. இது நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யும்? நம்முடைய ஈமானை வளர்க்கக்கூடிய விஷயமாக, இஸ்லாத்தை வளர்க்கக்கூடிய விஷயமாக என்ன செய்யும்? இது மாறி நிற்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை கேட்டோமோ அதை அமல் செய்கின்ற பாக்கியவான்களாக நம் அனைவரையும் ஆக்குவானாக. ஈமானி இஸ்லாமிய வாழ்க்கையும் ஈமானிய மரணத்தையும் நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹித் அவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.